பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவார்த்தை 14. ஆண்டவரே, என்னை நலமாக்கும், நானும் நலமடைவேன். என்னை விடுவியும், நானும் விடுதலை அடைவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையை எங்களுக்கு கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு முகமுகமாக பேசி உமது அன்பு பிரசன்னத்தை உணர வைத்திருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்த பொழுது எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களை தாங்கி உமது மகனாக மகளாக எங்களை உருமாற்றி உமது திட்டத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தியதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்திலே நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எவ்வாறு என் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இறை வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் மட்டுமே பரிசுத்தர், உம்மை போல் பரிசுத்த தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படி பரிசுத்த தெய்வமாய் இந்த உலகத்தில் கடந்து வந்தீரே. எனவே வான தூதர்கள் உம்மை சூழ்ந்து நின்று தூயவர் தூயவர் தூயவர், விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் தூயவர் என்று இரவும் பகலும் உம்மை புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்மை துதித்து ஆராதிக்கக்கூடிய வேளையிலே உன்னதமான உமது பிரசன்னம் எங்களை மூடி மறைப்பதாக, உமது வல்லமை வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறி விடாதபடி உம்முடைய திட்டம் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறவும், என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொண்டு, என் ஆண்டவருடைய மனநிலையை அறிந்து புரிந்து கொண்டு, என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனைத்தையும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அன்பு நேசரே, நீரே பெரியவர், நீரே நல்லவர், நீரே வல்லவர், நீரே பரிசுத்தர். எங்களை கைவிடாத தெய்வமாக எங்களோடு கூட இருக்கக்கூடிய என் அன்பு நேசராய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த அதிகாலையிலே உம்மை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. திருப்பாடல்கள் 30வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்தினீர் என்று. ஆம் தகப்பனே, உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உம்முடைய உதவியை நாடி வந்திருக்கின்றோம். எங்களை குணப்படுத்தக்கூடிய தெய்வமாக நீர் இருக்கின்றீர். எங்களுடைய கண்ணீரை துடைத்து, எங்களுடைய வேதனையை எடுத்து மாற்றி, எங்களுடைய உள்ளத்திலே அமைதியை கொடுத்து, உமது வல்லமையை புரிந்து கொள்ளக்கூடிய அன்பு சகோதரனாக சகோதரியாக எங்களை மாற்றி இருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீரே எங்களை குணப்படுத்த முடியும். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் வல்லமையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதை உணராதபடி நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதபடி உலகத்திற்கு பின்பாக சென்று பாவத்தில் விழுந்து உளையான சேற்றில் விழுந்து அதில் இருந்து எழுந்து நடக்க முடியாமல் இருந்த சூழ்நிலையிலே நீர் உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி, என் மகனே மகளே, இதோ என்னுடைய ஒளியை உம்மீது நான் ஒளிர செய்கிறேன் என்று சொல்லி நாங்கள் எழுந்து வர ஒளியாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை தூய்மைப்படுத்தி தூய இரத்தத்தினால் எங்களை கழுவிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை விட்டு விலகி விடாதபடி உமது திட்டம் என்ன என்பதை அறிந்து நடக்கவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வல்ல செயல்கள் என்ன என்பதை புரிந்து கொண்டு இருக்கவும் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. ஆண்டவரே, என்னை நலமாக்கும், நானும் நலமடைவேன், என்னை விடுவியும், நானும் விடுதலை அடைவேன் என்று அழகாக எரேமியா தீர்க்கதரிசி உம்மை நோக்கி புலம்பியது போது நீர் கூடே கடந்து வந்து அவருடைய கரங்களை பிடித்து ஆசீர்வதித்தீரே சுவாமி. அதே போல் இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து உமது திருமுகத்தை பார்த்து இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு மனிதன் பரிசுத்தம் அடையும் பொழுது அவன் நோய்களில் இருந்து விடுதலை பெறுகின்றான். ஒரு மனிதன் உண்மையான வாழ்க்கை வாழும் பொழுது நீர் அவர்களை ஆசீர்வதிக்கின்றீரே. பிலிப்பியர் 4:19 வாசிக்கின்றோமே, என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, ஒப்பற்ற செல்வத்தை நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற விண்ணக கதவுகளை திறந்து எங்களை ஆசீர்வதிக்க கடந்து வருகின்றீரே. இந்த நாளிலும் தகப்பனே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. உம்மை தவிர எங்களுக்கு பாதுகாப்பு யாரும் இல்லை அப்பா. உம்மை தவிர எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு உதவி செய்ய எந்த ஒரு மனிதரும் இல்லை சுவாமி. எங்களை கைவிடாதபடி எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை தாங்கிக் கொள்ளும் பொழுது நாங்கள் பாதுகாப்பு வலயத்திற்குள் கடந்து வருகிறோம் சுவாமி. எனவே காலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் நீர் பாதுகாப்பீராக. என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருவழிப்பாடு 21வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது, முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்றது. ஆம் தகப்பனே, பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் துடைக்கின்றீர், கஷ்டங்களை எடுத்து மாற்றுகின்றீர், துயரங்களை அப்புறப்படுத்துகின்றீர், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அழுகைகளை நீர் எடுத்து மாற்றுகின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படி வாழ வேண்டும் என்பதை நீர் கற்றுக் கொடுக்கின்றீர். இவை எல்லாவற்றையும் நீர் ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுக்கின்றீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் கூட உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உம்மையே பின்பற்றி இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கண்ணீரோடும் துக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நோயின் கொடுமையில் இருந்து என்னால் வெளியிலே வர முடியுமா? நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேனே, எவ்வாறு என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் பார்ப்பேன்? என் ஆண்டவருடைய முகத்தை நான் எப்படி தரிசிப்பேன்? என்னுடைய மனைவி, கணவரை, பிள்ளைகளை நான் எப்படி சந்திப்பேன்? படுத்த படுக்கையில் இருக்கின்றேனே, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த நோய் என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாயையும் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வமாய் கடந்து வந்து அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றீர், நோய்களை குணமாக்கி கொண்டு இருக்கின்றீர். தகப்பனே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம்.
அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.